பணமே வரமாட்டேங்குது இந்த முதலீடு அப்படியே உற்ற வேண்டியதுதானா அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தாலும் கூட இப்ப நாள பாத்துட்டு இருக்கோங்க ஆனா கல்யாணம் கூடவே மாட்டேங்குது தள்ளி தள்ளி போகுது அடுத்ததாக பார்க்கும்போது இந்த சனிப்பயிற்சியை நல்லா கவனிக்கணும் சனி பயிற்சி அப்படிங்கிறது மார்ச் மாசம் ஆறாம் தேதி வருதுங்க இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது உங்களுடைய பனிரெண்டாம் பாவத்துக்கு சனி பகவான் வராரு இது வந்து ஏழரை சனியினுடைய ஆரம்பத்தை மேகராசிக்காரங்களுக்கு தரும் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக கொஞ்சம் செலவுகளை முதல்ல கொடுக்கும் ஏன்னா பனிரெண்டாம் இடம்ங்கிறது விரயஸ்தானம் உங்களுக்கு லாபம் வரும் ஆனால் அதை தாண்டி அளவுக்கு செலவுகளும் ஏற்படுத்துவார் சனி பகவான் அந்த மாதிரியான சில நேரங்கள் இவருக்கு கவனமாக இருக்கணும் அதே மாதிரி பார்க்கும்போது இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய காலத்தில் மாதிரி என்ன பிரார்த்தனை மனசில் வேண்டி அதை செஞ்சிருக்கீங்க ஆனால் அதை செய்ய முடியாமல் தள்ளி போகணுச்சுன்னா சிவாயனமாக முப்போதும் திரிமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்னையூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் வரக்கூடிய விசுவாசு வருடம் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் வரக்கூடிய அந்த விசுவாசு வருஷம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அதி அற்புதமான நல்ல வருடமாக வருகின்றது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தில் கால்நடை சார்ந்த விஷயங்கள் பசுமாடு சார்ந்த விஷயங்கள் அதே போல் ஆடு மாடு கோழி இந்த மாதிரியான கால்நடைகள் உற்பத்திகள் ரொம்ப அதீதமாகவும் அபரிமிதமாகவும் இருக்கும் அப்படிங்கிறது இடைக்காட்டி சித்தரையினுடைய பாடல் வரிகளாக அமையுது மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடத்தில் நல்ல மழை பெயிவதற்காக நல்ல வாய்ப்புகளும் உருவாகுகின்றது முக்கியமாக குழந்தைகளுக்கு சில உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இடைக்காட்டு சித்தரினுடைய பாடல் மூலமாக அறியப்படுகின்றது அது மாதிரி இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு முக்கியமான வருடம் அப்படின்னு சொல்லலாம் அந்த விசுவாச வருடம் அதாவது ஒரு வருடம் சாதாரணமாக பாக்குறப்ப குரு பயிற்சி வரும் அந்த வருடத்துல பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி வராமலும் இருக்கும் இல்லை சனி பயிற்சி வராமலும் இருக்கும் குரு பயிற்சி மட்டும்தான் இருக்கும் அல்லது வந்து ராகு கேது பயிற்சி வரும் சனி பயிற்சி வராது அல்லது சனி பயிற்சி வரும் ராகு கேது பயிற்சி வர ஆனால் இந்த விசுவாசு வருடம் பார்த்தோம் அப்படின்னா அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வந்து பார்த்தோம் அப்படின்னா முதல்ல வந்து இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி வருகிறது அதே போல் தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா மே மாதம் பதினொன்னாம் தேதி அந்த இதில் வந்து குரு பகவானினுடைய பயிற்சி நடைபெறுகிறது அதே மாதிரி இந்த வருடம் ஆங்கிலத்திற்கு அடுத்த வருதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பயிற்சி வருகிறது இப்படின்னு இந்த இதில் வந்து ஒரு முக்கியமாக எல்லா கிரகங்களினுடைய பயிற்சிகளும் இருக்குது ஒன்பது கிரகமும் இந்த வருடம் பயிற்சி இருக்குது அதாவது ராகு கேதுவை பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு வராரு அதே மாதிரி கேது பகவான் பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வராரு குரு பகவானை பார்த்தோம் அப்படின்னா இருந்து மிதுன ராசிக்கு வராரு அதே போல் சனி பகவானை பார்த்தோம்னா கும்ப ராசியிலிருந்தே மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு இப்படின்னு முக்கியமான எல்லா கிரகத்தினுடைய பயிற்சிகளும் கொண்ட ஒரு அற்புதமான வருடமாக இந்த விசுவாசி வருடம் தமிழ் வருடம் வருகிறது இந்த வருடம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது இதில் இந்த வருடம் என்னென்ன செய்யணும் எல்லாம் நீங்கள் இது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம் சிவாய நமக மேஷ ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறது மேஷ ராசிக்கு இந்த வருஷம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு காலமாக வருதுங்க அதாவது உங்களுடைய இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் மூணாம் பாவத்துக்கு மாறுறாரு இந்த குரு பகவான் ரொம்ப முக்கியமான கிரகம் பன்னிரெண்டுக்கு உடையவர் உங்களுக்கு அதே போல ஒன்பதாம் பாவத்துக்கும் உடையவர் அவர் வந்து இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மூன்றாம் பாவத்துக்கு மாறுறார் இந்த மூணு பன்னிரெண்டுக்கு அமைப்பு வருதுங்க கூடுதலாக அவர் வந்து ஒன்பதாம் பாவத்திற்கும் அதிபதி இது வந்து ஒரு சில நல்ல விஷயங்களும் இருக்கு அதாவது வெளியூர் போறது வெளிநாடுகள் போவது அல்லது வந்து வெளி மாநிலத்துக்கு போகிறது உங்களுடைய குடும்பத்திலிருந்து கொஞ்சம் தனித்துவமாக உங்களுக்குடைய பொருளாதார தேவைகளுக்காகவோ அல்லது வேறு ஏதோ நிமித்தமாகவோ அல்லது உல்லாசமான ஒரு பயணங்கள் ஏதாவது ஒரு டூர் போகிறதுக்காகவோ கொஞ்சம் இது மாதிரியான ஒரு இன்ப சுற்றுலாக்களாக அமைகிறதுக்கோ வெளியூர் பிரயாணம் வெளிநாட்டு பிரயாணம் மேசராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் இருக்கு இந்த விஸ்வாச வருடத்தில் அதே மாதிரி பார்க்கும்போது குரு பகவானினுடைய பார்வை உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குங்க அதாவது குரு பகவான் வந்து உங்களோட மூணாம் பாவத்துல இருக்கார் இல்லைங்களா அவரு உங்களுடைய ஒன்போதாம் பாவத்தை பார்க்குறாரு உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு இது வந்து ரொம்ப அற்புதமா இருக்கு அதனால லாபம் பன்மடங்கு உயரும் பழைய முதலீடு ஏதாவது செஞ்சிருக்கீங்க இந்த ரொம்ப பணமே வரமாட்டேங்குது இந்த முதலீடு அப்படியே உற்ற வேண்டியது அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தாலும் கூட வரக்கூடிய காலத்தில் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பயன்கள் ஏற்படும் அதன் மூலமாக நல்ல அபிவிருத்திகள் ஏற்படும் அது மாதிரியான நல்ல பாக்கியத்தை இந்த பதினோராம் பாவத்தை பார்க்குறதுனால ஏற்படுதுங்க அடுத்ததாக முக்கியமா சொல்லணும் அப்படின்னா உங்களோட ஏழாம் பாவத்தை குரு பகவான் பார்க்குறாரு அது வந்து ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு கல்யாணத்தை செஞ்சு வச்சுருவார் அதனால் ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கோங்க ஆனால் கல்யாணம் கூடவே மாட்டிக்குது தள்ளி தள்ளி போகுது நாங்கள் ரெண்டு பேருக்கும் மனசு பிடிச்சிருக்கு ஆனால் வந்து வீட்டில் பிடிக்கலை அல்லது நாங்கள் வந்து வீட்டில் பார்த்து வைக்கிறாங்க ஜாதகம் பொருத்தமாக இருக்குது மனசுக்கு பிடிக்கலை அல்லது மனசுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஜாதகம் பொருந்தலை எல்லாமே பொருந்தி வந்ததுன்னா எங்களுடைய ப்ரொஃபைலும் அவங்களுடைய ப்ரொஃபைலும் மேட்ச் ஆகலை இந்த மாதிரி ஏதோ ஒரு பல காரணத்தினால உங்களுக்கு கல்யாணம் தள்ளி போய் கொண்டு இருக்கு அப்படின்னா கவலையே படாதீங்க இந்த விசுவாச வருடத்துல குரு பயிற்சி ஆன பிறகு நிச்சயமாக உங்களுக்கு நல்லபடியான கல்யாணம் கைகூடும் முதல் விஷயமாக அடுத்ததாக பார்க்கும்போது இந்த சனி சனிப்பயிற்சியை நல்லா கவனிக்கணும் சனி பயிற்சி அப்படிங்கிறது மார்ச் மாதம் ஆறாம் தேதி வருதுங்க இந்த சனிப்பயிற்சி அப்படிங்கிறது உங்களுடைய பனிரெண்டாம் பாவத்துக்கு சனி பகவான் வராரு இது வந்து ஏழரை சனியினுடைய ஆரம்பத்தை மேஷராசிக்காரங்களுக்கு தருதுங்க இந்த மேகராசிக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது வந்து என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக கொஞ்சம் செலவுகளை முதல்ல கொடுக்கும் ஏன்னா பனிரெண்டாம் இடம்ங்கிறது விரயஸ்தானம் பதினொன்னாம் ஆதிபதி பனிரெண்டாம் பாவத்தில் வருவது அதாவது லாபஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் செல்லக்கூடிய காலம்ங்கிறதுனால உங்களுக்கு லாபம் வரும் ஆனால் அதை தாண்டி அளவுக்கு செலவுகளும் ஏற்படுத்துவார் சனி பகவான் அந்த மாதிரியான சில நேரங்கள் இவருக்கு கவனமாக இருக்கணுங்க அதே மாதிரி பார்க்கும்போது இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய காலத்தில் சனி பகவான் வழிபாடு நிச்சயமாக செய்யுங்க அதே மாதிரி ராகு கேது பயிற்சியை நல்லா கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா மேஷராசிக்கு வந்து இப்போ பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கிற ராகுவாகட்டும் ஆறாம் பாவத்தில் இருக்கூடிய கேதுவாகட்டும் ரெண்டு பேருமே பதினொன்னாம் பாவம் லாபஸ்தானத்துக்கு வராரு இவர் அஞ்சாம் பாவத்துக்கு வராரு இது வந்து பொதுவாக சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பை உருவாக்குது ஏன்னா அஞ்சாம் இடம் வலிமையானது அந்த இடத்துல போக போக்கிய ஞான மோட்ச காரகன் கேது வராருங்க அதனால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருவாரு இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த அஞ்சு பதினொன்று ராகு அந்த கேதுவினுடைய சம்பந்தம் இருக்கிறதுனால ரொம்ப நாளாக சாமிக்கு வேண்டிட்டு இருக்கீங்க அந்த பலன் இன்னும் செய்ய முடியாமல் அந்த நேர்த்தி கடன் செய்ய முடியாமல் இருக்கு அந்த வேண்டுதல் பிரார்த்தனை செய்ய முடியாமல் இருக்குன்னா நிச்சயமாக இந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரார்த்தனையை செய்து முடிக்கக்கூடிய அமைப்பு நடந்து வரன் பிரார்த்தனை பண்ணுறது மொட்டை போறேன் பிரார்த்தனை பண்ணுறது காது குத்துறன் பிரார்த்தனை பண்ணுறது பால்காடி பால் காவடி எடுக்கிறன்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறது பொங்கல் வைக்கிறான்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறது இந்த மாதிரி என்ன பிரார்த்தனை மனசுல வேண்டி அதை செஞ்சிருக்கீங்க ஆனால் அந்த செய்ய முடியாமல் தள்ளி போன்னுச்சுன்னா இதை செஞ்சிருவீங்க அது மாதிரி ஒரு அற்புதமான நல்ல காலமாக இது அமையுது முக்கியமாக சொன்ன மாதிரி சனி பகவான சனிக்கிழமை தோறும் கும்பிட்டுட்டுருவாங்க அவருக்கு பிடித்தமான எள்ளு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நல்ல பலன் கிடைக்கும் சிவாய நமக